நம்ம உடம்புல வந்து மிகப்பெரிய பகுதி எது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய தோல் தான். அந்த தோல் என்ன செய்யும் அப்படின்னா, தோல் டயர்டாகும். நம்ம கடினமான வேலைகள் செய்யும்போதோ, இல்லை ஒரு பஸ்ஸில் பிரயாணம் செஞ்சுட்டு வரும்போதோ, இல்லை காலையில் வேலைக்கு போய் சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போதோ, அதுக்குள்ளே நம்ம தோல் மேலே வந்து தூசி, அழுக்கு இதெல்லாம் வந்து படிஞ்சிரும். அப்போ வந்து தோல் வந்து நல்லா டயர்டாயிரும். அதனால தான் வேலைக்கு போயிட்டு காலையில் 9 மணிக்கு போய் சாயந்தரம் 5 மணிக்கு வீட்டுக்குள்ளே நுழையும் போது அப்பாடா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ஏன் வருதுன்னா தோல் டயர்ட்னஸ் தான். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, குளிர்காலம்னா சுடுதண்ணி, கோடைக்காலம்னா பச்சை தண்ணி. அதில் நல்லா குளிச்சிடணும். நல்லா சோப்பு போட்டு குளிக்கணும். ஏன்னா சோப்பு போட்டு குளிக்கும்போது தான் அந்த அழுக்கு, தூசி அது எல்லாமே வந்து கரைஞ்சி தண்ணியோடு போயிடும். அப்போ நம்ம தோல் வந்து நல்லா புத்துணர்ச்சி அடைஞ்சிரும். புத்துணர்ச்சி அடைஞ்ச உடனே நம்ம வந்து அடுத்தது நம்ம வயிற்றுக்கு ஒரு டீயோ காஃபியோ நல்லா சூடாக குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்தோம்னா தோல் அப்படியே ரீஃப்ரெஷ் ஆகிடும். குடலுக்கும் நம்ம வந்து சாப்பாடு இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டோம்னா எழுந்திரிச்சி ஓடலாம். அல்லது ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்தாலே போதும், தோல் வந்து ரெடி ஆயிரும். நமக்கு வந்து ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பாடும் சேர்த்து சாப்பிட்டுட்டோம்னா ஆல்ரைட் ஆகிடுவோம், உடனே எழுந்திரிச்சி ஓடலாம். அப்போ நம்ம வந்து புத்துணர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புலோட பெரிய பகுதியான தோலை வந்து தண்ணீரால் வந்து நனைக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து புத்துணர்ச்சி அடையும். அந்த மாதிரி தண்ணீர் வந்து கோடை காலத்துக்கு வந்து குளிர்ந்த நீர் தான் வந்து ஏற்றுக்கும். குளிர்காலத்துக்கு வந்து சுடு தண்ணி ஊற்றினா தான் அந்த தோல் வந்து டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது உங்களுக்கு ஆன்சர் வேணும்னா கொஷின் கேளுங்க, நான் சொல்கிறேன்.